ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிக விட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக நிறைந்த சுண்டக்காய் வச்சு சூப்பரான நல்லா டேஸ்டான துவையல் எப்படி நாமளே ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். Friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் சூப்பரான சுண்டக்காய், நல்லா ஹெ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப அதிகமாக சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்களை இதுவும் ஒன்று. ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய உணவு இது. இந்த சுண்டக்காய் வச்சு எப்படி சூப்பரான துவையல் செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நான் அதுக்கு பச்சை சுண்டக்காய் கடையில் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அது கூடவே பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன பூண்டு, ரெண்டு ஒரு ஒரு பத்தை தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பெரிய கொட்டைப்பாக்கு சைஸ் அளவு புளி எடுத்துக்கிறேன். நாம் இது புளிப்புக்கு தக்காளி எதுவுமே சேர்க்கலை, புளி மட்டும்தான். அதனால் ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். நாம் இப்போ இது எல்லாமே ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாம் இந்த சுண்டைக்காவை வதக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், நான் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நசுக்கிற உரல் எடுத்திருக்கேன். அந்த உரலில் இந்த சுண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் நசுக்கி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், விதை எதுவுமே எடுக்காமல் தான் நம்ம நசுக்கணும். சுண்டைக்காயில் விதை தான் இம்பார்ட்டன்ட், விதை தான் நம்ம சாப்பிடணும். இந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. நசுக்கிட்டு இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நசுக்கினா போதும். நசுக்கிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் எல்லா சுண்டைக்காயுமே நசுக்கிக்க போகிறேன். பாருங்கள், நான் அந்த உரலை வச்சு எல்லா சுண்டைக்காயுமே நசுக்கி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அந்த உரல் இல்லைனாலும் அம்மிக்கல் வச்சு கூட இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அடுப்பத்தை வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சாச்சு. இந்த பேன் நல்லா சூடு ஏறிடுச்சு. சூடு ஏறினதுக்கப்புறம் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லது, அதனால நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இது. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், அது கூடவே சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அந்த சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு சேர்த்த வரமிளகா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் எடுத்தோம் இல்லைங்களா, தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த புளியையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நாம் சேர்த்த புளி, வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நசுக்கி எடுத்து வச்சுருந்த உரல்ல சேர்த்து நசுக்கணும் இல்லைங்களா, அந்த சுண்டைக்காயை சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் சுண்டைக்காய் எதையுமே விதையை நீக்கவே இல்லை. நமக்கு விதை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணை ஆற்றும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த அதனால் இந்த மாதிரி நசுக்கிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம சுண்டைக்காய் குழம்பு வச்சு கொடுத்தா நம்ம பிள்ளைங்க தொடவே மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி இது சுண்டைக்காவா அப்படின்றதே தெரியாமல் கொடுத்தோம்னா தோசை, இட்லி, சாதத்துக்கு கூட நம்ம இதை லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுண்டைக்காயை சேர்த்து வதக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப் உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். உப்பை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இதை சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டு திரும்பவும் நம்ம ஒரு தாளிப்பு போடும்போது கூட உப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உப்பு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய், வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிருச்சு.
பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சி ஜார் இல்லைன்னா அம்மிக்கல்லில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் வதக்கின சுண்டைக்காயை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை திரும்பவும் பேனில் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுண்டைக்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆகிடும். வதக்கி எடுத்துட்டோன்னா நல்லா வதக்கணுன்னா ஒரு வாரம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு இதை சாப்பிட்லாம். வாங்க நம்ம இதை எப்படி வதக்கி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நான் சுண்டைக்காய் வதக்கின அதே பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இந்த சுண்டைக்காய் துவையலுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருந்த சுண்டக்காய் துவையலை இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கோங்க. சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம சுண்டக்காய் வதக்கும் போதே உப்பு சேர்த்தாச்சு. அதனால் நம்ம இந்த துவையலை மட்டும் அரைச்ச விழுதை மட்டும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்புலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல, ஆல்ரெடி சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான சுண்டக்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம். நம்ம பிள்ளைங்க சுண்டைக்காயே சாப்பிடல அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி சுண்டைக்காய் இருக்கிறதே தெரியாமல் சமைச்சு கொடுத்தா சுண்டைக்காயும் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. அவங்க உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், வயிற்றில் இருக்கிற புண்ணையும் ஆற்றும். என் பிள்ளைங்களுக்கு இட்லி தோசை சாதத்துக்கு கூட நான் இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.